பேர் நடராஜன், வினோபாஜினோட கட்சி கிளையினோட செக்ரட்டரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினோட செக்ரட்டரி. நாங்கள் இன்னைக்கு வந்து விளாங்குறிச்சி சாலை வந்து இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே சேதாரமாக இருக்குது. பல முறை போராடி இருக்கோம். இந்த ரோட்ல அடிக்கடி உயிர் சேதம் உயிர் சேதமே நடக்குது. மாநகராட்சியினோட கவனத்துக்கு பல தடவை கொண்டு போயும் அவங்க மேல் நடவடிக்கை ஒரு தடவை உயிர் சேதமாய் இதே மாதிரி போராட்டம் பண்ணி ஒழுங்குபடுத்தி போட்டாங்க. ஆனா மீண்டும் வந்து இந்த சாலை வந்து குண்டும் குழியுமா டேமேஜா டெய்லி விபத்து நடக்குது. மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு நாளைக்கு பத்து விபத்தெல்லாம் நடக்குது. வெயில் அடிச்சா இந்த புழுதி வந்து மக்கள் மத்தியில போய் ஆஸ்மா பேஷண்ட், சைனீஸ் பேஷண்ட் எல்லாம் படாத மாதிரி வராங்க, செத்து செத்து பொழைக்கிறாங்க. இந்த கொடுமை நிகழ்ச்சியை கண்டிக்கிற மாதிரி தான் உடனே நீங்க நடவடிக்கை எடுக்கணும். நாங்க எல்லாம் சிபிஐ சார்பா ஆட்டோ தொழிற்சங்கம் எல்லாம் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நாலாவது வார்டின் சார்பாக இன்றைய தினம் மிக மூன்று முக்கிய கோரிக்கைகளை மையப்படுத்தி இன்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை, பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். ஒன்று, தண்ணீர் பந்தல் சாலை முதல் சேரன் மாநகரம் இருக்கக்கூடிய பிரதான சாலை என்பது கிட்டத்தட்ட கடந்த நான்காண்டு காலமாக முழுவதும் சாலை பழுதடைந்து இந்த சாலையில வாகனங்கள் செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதை குறித்து கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஒரு உயிர் பலி நடந்த போது இதை கண்டித்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம். நடத்தியதோடு மட்டுமல்லாமல் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் இது தெரியப்படுத்தப்பட்டது. ஆனாலும் கூட இன்று வரை இந்த சாலை என்பது செப்பனிடப்படாமலேயே அந்த விபத்துகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கோவை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த சாலையை செப்பனிட்டு தர வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போல இந்த தண்ணீர் பந்தல் சாலையில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலத்திற்கு மேலாக ரயில்வே மேம்பால பணிகள் என்பது முடங்கி கிடக்கிறது. அது ஆட்சிகள் பல ஆட்சிகள் மாறிவிட்டது, ஆனால் இன்னும் காட்சிகள் மாறவில்லை என்ற கேட்ப அந்த ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடித்து இந்த பகுதி வழியாக வரக்கூடிய அவிநாசி சாலையிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் பயன்படும் வகையில் அந்த மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த பெருந்திரள் மக்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
சண்முகம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கிழக்கு மண்டல செயலாளர். இந்த தண்ணீர் பந்தல் சாலை மிகவும் பழுதடைந்துள்ளது. இதுவரை ஒரு உயிர்ப்பலியும் பதினைந்து இருபது பேருக்கு மேல் காவல்துறை அதிகாரி உட்பட சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். இந்த சாலையை உடனடியாக அகலப்படுத்தி தார் சாலையாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை.
தொழிற்சங்க சங்க தலைவராக இருக்கிற சேரன் மாநகரத்து ஓப் காலேஜில் எங்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வண்டிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் பல அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். குழந்தைகளை, ஸ்கூல் குழந்தைகள், பொதுமக்கள் எல்லாரும் வண்டியில் உட்கார்ந்தால் இடுப்பு வலிக்குது, கைகால் வலி, என்ன இப்படி வந்து ஓட்டுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த தாரோட சாலைகள் அந்த மாதிரி இருக்கிறது. எங்கள் வண்டிகள் பல சேதாரங்கள் ஆகி கொண்டிருக்கிறது. அதையும் கஷ்டப்பட்டு பொதுமக்களை நாங்கள் கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா கோரிக்கையும் பண்ணாலும் எங்களுக்கு இவர்கள் இப்போது தான் ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு இந்த மறியல் போராட்டத்திற்காக கூப்பிட்டிருக்கிறார்கள்.
பேர் ஆர் கோபிநாத். நான் தொழிற்சங்கத்தில் துணை செயலாளராக செயல்பட்டு வருகிறேன். கடந்த ஒரு பத்து பன்னெண்டு வருடமாக இந்த ரோட்டில் நாங்கள் பிழைப்பு நடத்தி வருகிறோம். ஆட்டோ ஓட்டுநராகவும் பிழைப்பு நடத்துகிறோம், லோடு லாரியாகவும் பிழைப்பு நடத்தி வருகிறோம். ஒரு பன்னெண்டு வருட காலமாக இன்னலுக்கு ஆளாகப்பட்டு நாங்கள் கொடுக்காத மனு கிடையாது. மாமன்ற உறுப்பினராகட்டும், மாநகராட்சி ஆகட்டும், தமிழக அரசுக்கும் நாங்கள் கண்டனங்களை பல்வேறு விதமாக நாங்கள் தெரிவித்து விட்டோம். உயிர் பலி, கை கால் முறிவு, கர்ப்பிணி பெண்களுக்கு அவசர கால நிலையில் இந்த ரோடில் பயணிக்க ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால நாங்கள் இன்று ஏஐடியூசி சார்பாகவும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் பொதுமக்களின் கோரிக்கையாக தமிழக அரசுக்கும் மாநகராட்சிக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.